அதாவது எதுவும் பெரிய திருப்பம் இல்லாமல் கதை போகுது, ஆனால் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய தடவை பாராட்டணும்ல. பாராட்டினதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வந்துட்டாங்க Ayyanar Thunai சீரியலில். ஸோ நம்ம பல விஷயங்கள் இந்த கதையில் வந்து நமக்கு ஒரு சஸ்பென்ஸோடு தான் விட்டுருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடேசனுடைய பேக் ஸ்டோரி என்ன, அவர் நிஜமாவே கொலை பண்ணாரா, என்ன நடந்துச்சு, அதே மாதிரி இன்னொரு பொண்ணு லேடியை கூப்பிட்டு வந்தாருங்கிறாங்க, அதுக்கப்புறமா வந்து அவங்களும் போயிட்டாங்கங்கிறாங்க, அவங்க இருக்காங்களா இல்லை போயிட்டாங்களா, என்ன கதை, அவங்களும் இறந்துட்டாங்களா அப்படின்னு பல கேள்விகள், நமக்கு நிறைய குழப்பங்கள் இதெல்லாமே இருக்குது. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கல்யாண ட்ராக், ஒவ்வொருத்தங்களும் கல்யாண ட்ராக். முதல்ல சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் எப்போ கல்யாணம் நடக்கும், பாண்டியன் வானத்துக்கு எப்போ கல்யாணம் நடக்க போகுது, சோழன் நிலாவோட கல்யாணம் நிலைக்குமா, அப்புறம் பல்லவனோட லவ் ஸ்டோரி ஒன்று வேறு இருக்குது அப்படின்னு பல விஷயங்களுக்கு நடுவில் இப்போ பல்லவன் யாருங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியான மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக காமிக்கிற ப்ரோமோவில் பல்லவன் வந்து இந்த ஃபோட்டோலாம் எடுத்து ட்ரங்க் பெட்டியிலேருந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு யாரோ ஒரு லேடி இவரை தூக்கி வச்சிருக்க மாதிரி பார்க்குறாரு. பார்த்த உடனே வந்து இந்த அம்மா எதுக்கு என்ன தூக்கி வச்சிருக்காங்க, இது வந்து எங்கள் அம்மா இறந்தப்பறம் நீங்கள் கூட்டு வந்த ஒரு லேடி தானே, அந்த லேடி கிட்ட எதுக்கு என்ன கொடுத்தீங்க, அவங்க எதுக்கு என்ன தூக்குனாங்கன்னு சின்ன குழந்தையா இருக்கும்போது ஏன் கொடுத்தீங்கலாம் கேட்டுட்டு இருக்காரு. கேட்டுட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரம் அமைதியாக அமைதியாக எல்லாரும் இருக்கு, எல்லாரும் சுற்றி இருக்க, இல்லை எனக்கு தெரிஞ்சே தீரணும், எனக்கு தெரிஞ்சே தீரணும் அப்படின்னு பிடிச்சி நடேசனை தள்ளிவிட, நடேசன் அப்புறம் ஆத்தா ஒன்றை தூக்காமல் யாரா தூக்குவா அப்படின்னு வந்து கேட்டோன்னா ஷாக்காகி நிற்கிறாரு. இப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் புரிய போகுது, எல்லாத்துக்கும் தெரிய வரப்போகுது. என்ன அப்படின்னா, நடேசனுடைய முதல் மனைவிக்கு பிறந்தவங்க தான் சேரன், சோழன் அண்ட் பாண்டியன். அதுக்கப்புறமா வந்து இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவர் தான் பல்லவன். ஸோ பல்லவன் வந்து ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள் கிடையாது. ஆனால் இது இந்த மூணு பேருக்கும், மிச்சம் மூணு பேருக்கும் தெரியும், பல்லவனுக்கு மட்டும்தான் தெரியாது. ஸோ இப்போ எல்லாரும் முன்னாடி அவர் போட்டு உடச்சிட்டாருன்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இதை வச்சு வரக்கூடிய பிரச்சனைகள், அப்போ நான் வேறையா, என்னை விட்டு ஒதுங்கி, நான் வந்து உங்களை விட்டு ஒதுங்கி போயிடுறேன், நான் ஏன் உரிமை எடுத்துக்கிறேங்கிற மாதிரிலாம் அவர் யோசிக்கும் பொழுது, அப்படிலாம் இல்லைடா நீ தாண்டா எங்கள் தம்பி அப்படின்னு அவங்க சொல்கிற நெகிழ்ச்சியான காட்சிகள், நிலாவை ஆறுதல் படுத்துகிற காட்சிகள்னு பல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ட்ராக்குக்கு பிறகு இப்போ திருப்பி அடுத்து வந்து எமோஷனல் ட்ராக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வானதியை வந்து சரி பண்ணுற ட்ராக்கு, அதுக்கப்புறம் கார்த்திகாவோட கல்யாணம் நெருங்க நெருங்க சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் வாங்கி பண்ணி வைக்கிற ட்ராக்குன்னு பல விஷயங்கள் நடக்க போகுது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை போகிற போக்கில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வருது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப ஒரு மாதிரி நல்லா மைல்டாக நல்லா போகிற மாதிரி நமக்கு தோணுது, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பார்க்குறதுலேயே ஒரு டாப் 3 சீரியல் சொல்லணும்னா அது என்னென்ன சீரியலுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.